Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை ரவை வச்சு நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை போட்டுக்கலாம். நான் சின்னதாக இருக்க கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதுலேயும் உங்களுக்கு பெரிய சைஸ்லேயும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ரவையை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தண்ணியாவது நம்ம மாற்றி கழுவணும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்துட்டு ஒரு சின்ன டீ வடிகட்டியில் வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மட்டும் நீங்கள் கீழே போயிடும், ரவை அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா சூடாக இருக்க சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரவை மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது சீக்கிரமாக ஊறிடும். இப்போ இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். நீங்கள் நார்மலான தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறீங்க, டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம், ரவை ஊறட்டும். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு ரவை எடுத்த கப்பால் முக்கால் கப் அளவுக்கு உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாகுப்பதம் பார்க்க அவசியம் இல்லை, வெல்லம் மட்டும் கரைஞ்சா போதும். இப்போ முழுமையாக வெல்லம் கரைஞ்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஆற விட்டுருங்க, ஆறட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவை பார்த்திங்கன்னா சரியாக ஒரு ஒரு மணி நேரம் ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி கையில் எடுத்து அழுத்தும் போது நல்லா மசியணும். இப்போ இதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியை வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இது கூட கால் கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. வறுத்தது வறுக்காதது எந்த அரிசி மாவு வேணாலும் இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை போட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். மொத்த வெள்ளை தண்ணியும் நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் முழு ஏலக்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். நம்மளுக்கு
மாவு பார்க்கும்போது தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் இது கூட இப்போ இன்னுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். மொத்தம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கலந்துருக்கோம். இந்த மாதிரி திக்காக இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மாவு இருக்கும்போது தான் உங்களுக்கு எண்ணெயில் பிரிஞ்சு போகாது, எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ அப்பம் ஊற்றுறதுக்கு சின்ன வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவெடுத்து எண்ணெயில் ஊற்றிடுங்க. ஊற்றின உடனே அப்படியே விட்டுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அது அப்படியே நல்லா இந்த மாதிரி பூரி மாதிரி உப்பி வரும்போது அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. எண்ணெய் ஒரு தடவை நல்லா சூடு ஆனதும் நீங்கள் வந்து அப்பத்தை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். அப்போ தான் மாவு உள்ள வரைக்கும் வெந்து வரும். ரெண்டு பக்கமும் செவந்ததும் அப்பத்தை எடுத்துருங்க. இதே மாதிரி மீதம் இருக்க மாவை ஒன்று ஒன்றா நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம கோதுமை ரவையில் செய்கிறதுனால சீக்கிரமாக இது கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் சிம்மிலேயே வச்சு தான் இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததும் எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்க ஆயிலெலாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். கோதுமை ரவை வச்சு ஒரு முறை இந்த மாதிரி அப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.